ஜெகத்குருவே சரணம். mantralayam mantralayam தரிசனம் பண்ணுறதுக்காக போகிறோம். அங்கே என்னென்ன இடங்கள்லாம் பார்க்கலாம், அந்த ஒரு நாளை வந்து ஒரு முழுமையான நாளாக என்ன மாதிரி நம்ம மாற்றிக்கொள்ளலாம் அப்படின்றத பார்க்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா mantralayam போயிட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்க. நிறைய அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் கேட்பாங்க, இதை தரிசனம் பண்ணிங்களா, இங்கே போனீங்களா, அங்கே போனீங்களான்னுட்டு. சில இதெல்லாம் நம்ம என்ன பதில் சொல்லுவோம், இல்லைங்க நாங்கள் அங்கே போனோம், எங்களுக்கு தெரியாது, இதை மட்டும்தான் பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்லுவோம். இந்த பதிவின் மூலமாக நீங்கள் mantralayam போனீங்கன்னா நிச்சயமாக கண்டிப்பாக இதன் மூலமாக அன்று ஒரு நாள் முழுக்க அங்கே இருக்கக்கூடிய தரிசிக்க வேண்டிய இடங்களை எல்லாம் நிச்சயம் தரிசனம் செய்துவிட்டு வரலாம். அது என்னென்ன மாதிரி இடங்கள் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். காலை முதல் மாலை வரை என்னென்ன மாதிரி செயல்களில் செயல்பாடுகளில் நாம் ஈடுபட வேண்டும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம வந்து பார்க்க போகிறோம். நேராக mantralayam போகிறீங்க, ஸ்டே பண்ணுறீங்க. அதிகாலை நிச்சயம் அதிகாலை நீங்கள் எழுந்தவுடன் முதலில் தரிசிக்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துங்கபத்ரா நதி தான். துங்கபத்ரா நதியில் இருக்கக்கூடிய அந்த நீரை எடுத்து புரோக்ஷணம் செய்துக்கலாம், அப்படின்னா அந்த இடத்தில் நீராடலாம். அப்படி இது ரெண்டுமே பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் இருக்கக்கூடிய அந்த விடுதியில் இருந்து குளித்து விட்டு அங்கிருந்து நேரடியாக துங்கபத்ரா நதிக்கு சென்று அதனை தரிசனம் செய்துவிட்டு அடுத்தபடியாக நாம் பார்க்க வேண்டிய இடம் மாஞ்சலம்மன் கோயில். நிச்சயமாக மாஞ்சலம்மன் கோயிலை தரிசனம் செய்துவிட்டு தான் நாம் வந்து குருராஜரை பிருந்தாவனத்தை தரிசனம் செய்வதற்கு கோயிலுக்குள்ளே செல்ல வேண்டும். ஏன்னா அவருடைய அந்த கதையிலே வரும் பார்த்தீங்கன்னா தெரியும், gururajar மாஞ்சாலம்மனிடம் ஒன்று சொல்லியிருக்கிறார், என்னை சந்திக்க வரக்கூடிய பக்தர்கள் நிச்சயமாக உங்களை தரிசனம் செய்துவிட்டு தான் என்னை வந்து தரிசனம் செய்வார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் ராகவேந்திர பக்தர்கள் mantralayam சென்றால் நிச்சயம் அவர்கள் தரிசிக்க வேண்டிய முதலில் தரிசிக்க வேண்டியது யாருன்னு கேட்டால் அம்பாளை தான் தரிசனம் செய்ய வேண்டும். சரி, ஓகே, மாஞ்சாலம்மனை தரிசனம் செய்து விட்டீர்கள். மாஞ்சாலம்மனை தரிசனம் செஞ்ச பிறகு நேராக நீங்கள் கோயிலுக்குள்ளே என்ட்ராகிறீங்க. கோயிலுக்குள்ளே என்ட்ரான உடனே வரிசையில் நின்று தான் முதலில் குருராஜரை தரிசனம் தரிசனம் செய்ய வேண்டும். நமக்கு நிறைய நண்பர்கள் தெரிஞ்சிருக்கலாம், இல்லை ஸ்பெஷல் விஐபி கவுண்டரில் போகலாம், இல்லை உடனடியாக gururajar பார்க்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருந்தாலும் கூட அந்த முதல் முறை ஒரு முறை நிச்சயம் அந்த வரிசையில் நின்று தான் குருராஜரை தரிசனம் செய்ய வேண்டும். சார் எங்களால் முடியாது சார், கை வலி கால் வலின்னா அவர்கள் எல்லாம் விதிவிலக்கு. அந்த வரிசையில் நின்று குருராஜரை தரிசனம் செய்யும் பொழுதுதான் நமக்கு நிறைய நேரங்கள் கிடைக்கும். அவரை பற்றி சிந்திப்பதற்குண்டான பற்பல சிந்தனைகள், பற்பல பிரார்த்தனைகள் அப்படிங்கிறது அந்த இடத்துல நமக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அந்த இடத்துல போனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் இவர்களிடம் தொடர்ந்து நாம் பேசிக்கொண்டு இருக்கக்கூடாது அந்த இடத்துல. ஏன்னு கேட்டால் நம்ம இங்கிருந்து போகும்போதும் பேசிகிட்டு இருக்கோம், ஊர்லேயும் பேசிகிட்டு இருக்கோம், கோயிலுக்கு போயிட்டும் பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் கோயிலுக்குள்ளேயும் போயிட்டு குருராஜரை பார்க்க இன்னும் சில சில பல மணித்துளிகள் இருக்கின்ற நேரத்தில் நாம் பேசிகிட்டு இருக்கிறது அப்படின்றது வந்து அது மிக சரியானதாக இருக்காது. அந்த இடத்தில் நிச்சயம் அமைதியை கடைபிடிக்க வேண்டும். அமைதியாக நிதானமாக சென்று நம்முடைய பிரார்த்தனைகளெல்லாம் நினைத்து கொண்டே அந்த வரிசையில் நடந்து கொண்டே சென்று குருராஜனை தரிசனம் செய்வதற்கு செல்ல வேண்டும். ராகவேந்திர சுவாமிகளை தரிசனம் செய்வதற்கு முன்னால் நாம் தரிசிக்கிற இடம் யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆஞ்சநேய சுவாமிகள். அவருக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் இருக்கும், லிங்கம் இருப்பார் சிவபெருமான். அவரை தரிசனம் செய்துவிட்டு ஆஞ்சநேய பெருமானை தரிசனம் செய்துவிட்டு ஆஞ்சநேய பெருமான் திரும்பி பார்த்தீங்கன்னா நேரடியாக gururajarுடைய அந்த பிருந்தாவனம் மிக அற்புதமாக நமக்கு காட்சி கொடுத்திருப்பார். அந்த இடத்துல நீங்கள் திரும்பி வந்து நேராக ராகவேந்திர சுவாமிகளை தரிசனம் செய்து உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாத்தையும் அவருடைய பொற்பாத கமலங்களில் வைத்து விட்டு உடனடியாக நகர்ந்து வரும்பொழுது பக்கத்தில் வாதீந்திர தீர்த்தருடைய பிருந்தாவனம் இருக்கும். அவரையும் தரிசனம் செய்துவிட்டு அந்த மடத்தை விட்டு ஆலயத்தை விட்டு நீங்கள் ஜஸ்ட் வெளியிலே வரும்போது எதிரிலே தீர்த்தமும் மந்திராட்சதையும் கொடுத்து கொண்டிருப்பார்கள். மறக்காமல் அந்த தீர்த்தத்தையும் மந்திராட்சதையும் வாங்கி கொண்டு வெளியில் வந்து gururajarுக்கு நேரடியாக முன்னால் நின்று அந்த சுற்று பிரகாரத்தில் நின்று அவருக்கு நேரடியாக நின்று சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்ய வேண்டும். ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்துவிட்டு அங்கிருந்து என்ன பண்ணணும்னா அந்த கோயில் பக்கத்திலேயே அந்த sri raghavendra சுவாமிகள் மடத்தினுடைய முன்னாள் பீடாதிபதிகள், நிர்வாகிகளாக இருந்த பீடாதிபதிகள், மடத்தை நிர்வகித்தவர்கள், அவர்களுடைய பிருந்தாவனங்கள் வரிசையாக இருக்கும். அங்கு சென்று ஒவ்வொரு பிருந்தாவனமாக விழுந்து வணங்கி அந்த இடத்தில் தீர்த்தமும் அக்ஷதையும் பெற்றுக்கொண்டு வெளியிலே வர வேண்டும். நீங்க பார்த்தது இப்போ நாம தரிசனம் செய்தது gururajarுடைய நிர்மால்யம், நிர்மால்ய நிர்மால்ய பூஜை தான் இது. என்னன்னா இதுக்கு அப்புறமா தான் gururajarுக்கு வந்து அபி இப்போதான் அபிஷேகம் இதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் தான் அலங்காரங்கள் செய்வார்கள். இப்போ நீங்கள் சந் நீங்கள் பார்த்தது வந்து நிர்மால்யம். இது முடிந்த பிறகு நிர்மால்ய தரிசனம் பண்ணிட்டீங்க. இது முடிஞ்சு நீங்கள் வெளியில் வந்த பிறகு கொஞ்ச நேரம் அந்த இடத்துல உட்கார்ந்து ஓய்வெடுங்க. கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்து கொஞ்ச நேரம் பிரார்த்தனை பண்ணிட்டு பக்கத்தில் சேவா கவுண்டர் எங்கே இருக்குன்னு கேளுங்க. அந்த சேவா கவுண்டருக்கு சென்று அதில் நிறைய வந்து நன்கொடைகள் கட்டணங்கள் அந்த இடத்துல போட்டிருப்பாங்க. அந்த சேவாக்களுக்கு நிறைய சேவாக்கள் இருக்கிறது. கனகாபிஷேக சேவா, வஸ்திர சமர்ப்பண சேவா, அப்புறம் ரதோற்சவ சேவா, இது மாதிரி நிறையா இருக்கும். உங்களால் முடிந்த என்ன பண்ண முடியும், மினிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து அந்த சேவா கட்டணங்கள் தொடங்கும். உங்களால் எந்த தொகை கொடுத்து அந்த கட்டணம் கொடுத்து ஒரு சேவா டிக்கெட் வாங்க முடியுமோ அந்த சேவா டிக்கெட் வாங்கிக்கோங்க. ஏன்னு கேட்டால் இந்த சேவா டிக்கெட் வைத்து தான் நாம் வேறு ஒரு பூஜைக்குள் சென்று தரிசனம் செய்ய போகிறோம். அதை நம்ம பார்க்கலாம். அந்த சேவா டிக்கெட் வாங்கி வச்சுட்டீங்க. அந்த ஒரு சேவா டிக்கெட்டுக்கு இத்தனை பேர் தான் அனுமதி அப்படிங்கிற மாதிரி அதில் போட்டிருக்கோம். அதையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அந்த இடத்துல தெரிஞ்சுட்டு சேவா டிக்கெட் வாங்கிட்டு நீங்கள் ஆலயத்தை விட்டு வெளியிலே வந்து கொஞ்ச நேரம் ரெஃப்ரெஷ்மெண்ட் எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம் அது என்ன சா பிரேக்ஃபாஸ்ட்டோ வேறு எதனா பண்ணணும்னா முடிச்சுட்டு மறுபடியும் கோயிலுக்குள்ளே வந்துடுங்க. கோவிலுக்குள் வந்தவுடன் நீங்கள் மூலராமர் பூஜை எங்கு நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கவங்ககிட்ட கேளுங்க. மூலராமர் பூஜை, மூலராமர் பூஜை என்றது mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள் அவருடைய திருக்கரங்களால் பூஜை செய்யப்பட்ட அந்த விக்கிரகங்கள் இன்னும் தொடர்ந்து அந்த இடத்தில் பூஜை நடந்து கொண்டிருக்கிறது. mantralaya மடத்து பீடாதிபதிகள் ஸ்ரீ ஸ்ரீ சுபதீந்திர தீர்த்த ஸ்ரீபாதங்கள் அவர்கள் தொடர்ந்து பூஜித்துக் கொண்டிருப்பார்கள். அனுதினமும் பூஜை நடக்கும். அந்த பூஜைக்கு தான் இப்போ நீங்கள் போக போறீங்க. அங்கே கேளுங்க எங்கே இந்த பூஜை நடக்குதுன்னு கேட்டால் சொல்லுவாங்க. கோவிலுக்கு பின்புறமாகவே அந்த ஒரு மண்டபம் இருக்கிறது. அந்த இடத்துல தான் அந்த பூஜை நடக்கும். நேரடியாக அங்கு சென்று அந்த பூஜை நடக்கக்கூடிய இடத்திற்கு சென்று உங்களுடைய டிக்கெட்டை காண்பிச்சிங்கன்னா உங்களை உள்ளே அனுமதிப்பார்கள். நீங்கள் உள்ளே சென்று உட்காரலாம். சார், டிக்கெட் இல்லாதவங்களாம் உள்ளே அனுமதி இல்லையானா கண்டிப்பாக நிச்சயமாக உண்டு. ஏன்னு கேட்டால் இந்த நன்கொடை கட்டணங்களுக்கு தகுந்தாற்போல் பக்தர்களை வரிசைப்படுத்தி அமர வைப்பார்கள். அதன் பிறகு அனைத்து பக்தர்களும் வந்து அமர்ந்து கொள்ளலாம். அந்த இடத்தில் அமர்ந்து மூலராமருக்கு எவ்வாறு சுவாமிஜி அவர்கள் பூஜை செய்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முழுமையாக பார்த்து தரிசனம் செய்து பிரார்த்தித்து முடிந்தவுடன் அந்த இடத்தில் மங்ஷா மந்திராட்சத்தை பெற்றுக்கொண்டு நீங்கள் அங்கிருந்து நேரடியாக வெளியே வரலாம்.
வெளியிலே வந்தவுடன் நீங்கள் மீண்டும் உடனடியாக சென்று பிருந்தாவனத்தை தரிசனம் செய்ய வேண்டும். குருராஜருடைய பிருந்தாவனத்தை தரிசனம் செய்யறதுக்கு மறுபடியும் உள்ளே போனோம். இப்போ போனீங்கன்னா ராயருக்கு முழுமையாக அந்த மலர் மாலைகள் சாற்றப்பட்டு அலங்காரத்துடன் அவர் அந்த இடத்தில் காட்சியளிப்பார். நீங்கள் திவ்ய தரிசனத்தை அந்த இடத்தில் மேற்கொள்ளலாம். அங்கிருந்து வெளியில வாங்க, மீண்டும் சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்யுங்கள். செய்து முடித்துவிட்டு சிறிது நேரம் அமருங்கள். எப்பவுமே ராயருக்கு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மடத்தை, அந்த gururajar உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த பிருந்தாவனத்தை வலம் வந்து பிரதட்சண நமஸ்காரம் செய்வார்கள். அந்த எட்டு திக்குகளிலும் விழுந்து வணங்குவாங்க. அட்லீஸ்ட் ஒரு முறையாவது பண்ணுங்க. அந்த நான்கு புறம், அதுக்கப்புறம் மத்தியில் எட்டு திக்குகளிலும் விழுந்து வணங்கி குருராஜரை நேரடியாக அவருக்கு முன்னால் விழுந்து வணங்கினால் முடிந்து விட்டது. பிரார்த்தனை எல்லாம் முடிஞ்சிருச்சு, மதிய நேரம் வந்து விட்டது. நேரடியாக நீங்கள் இது முடித்த பிறகு என்ன பண்ணணும்னா அன்னதானத்துக்கு போகலாம். mantralaya மடத்தில் அன்று அன்னதானம் ஒவ்வொரு நாளும் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் அன்னதானத்தை எடுத்துக்கொண்டு சாப்பிட்டு முடித்து விட்டு உங்களுடைய அறைக்கு சென்று கொஞ்ச நேரம் ஓய்வெடுங்க. சரி, ஓய்வெடுத்து முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, பிக்ஷாலே பஞ்சமுகி அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு இடங்கள் இங்கேருந்து பக்கத்தில் தான் இருக்குது. அது ஆட்டோவில் போகலாம், இல்லை டாக்ஸியில் போகலாம், இல்லை வண்டியில் போகலாம், எதுலையாவது போகலாம். அந்த பிக்ஷாலே பஞ்சமுகி அப்படிங்கிற அந்த இரண்டு இடங்களுக்கு சென்று தரிசனம் செய்துட்டு வாருங்க. அது கொஞ்சம் தூரம் தான் அங்கேருந்து. பிக்ஷாலயா அப்படிங்கிறது அப்பண்ணாச்சாரியார் அவருடைய ஊர், அவர் இருந்த இடம். அந்த இடம் gururajar அடிக்கடி அந்த இடத்திற்கு சென்று வருவார். அங்கே ஒரு பிருந்தாவனம் இருக்குது, அதை நீங்கள் தரிசனம் பண்ணலாம். பஞ்சமுகி பார்த்தீங்கன்னா rayaru வந்து அந்த இடத்துல தான் நீண்ட நெடுகாலம் தவம் செய்திருக்கிறார். அதுக்கு பிறகு ஆஞ்சநேயர் வந்து பஞ்சமுகத்தில் அவருக்கு அந்த இடத்தில் காட்சியளித்திருக்கிறார். அதன் பிறகு பிருந்தாவன பிரவேசத்தை மேற்கொண்டார் என்று அவருடைய சரிதத்தில் சொல்வார்கள். இந்த இரண்டு இடங்களையும் தரிசனம் பண்ணுங்கள். தரிசனம் பண்ணிட்டு மீண்டும் இங்கே வந்துடுங்க. மந்த்ராலயத்துக்கு வந்துடுறீங்க. மந்த்ராலயத்துக்கு வந்தவுடனே நேரத்தை வீணாக்காமல் சற்று தூரம் கொஞ்சம் நடந்து சென்றால் வேங்கடவன் கோவில் எங்கே இருக்குன்னு கேளுங்க. வெங்கடாஜலபதி கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அந்த வெங்கடாஜலபதி கோயிலுக்கு சென்று ஏழுமலையானை தரிசனம் செய்யுங்கள். ராகவேந்திர சுவாமிகளின் திருக்கரங்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஆலயம் அது. ஏழுமலையானை தரிசனம் செய்து விட்ட பின் அங்கிருந்து வெளியில் இறங்கணுன்னா இது வந்து ஒரு அக்ரஹாரத்திற்குள் இருக்கும். வெளியில் இறங்கினோடனே அங்கே இருப்பவர்களை கேளுங்கள், ராகவேந்திர சுவாமிகளுடைய பாதுகை இங்கே எங்கே இருக்குது, பாதுகை பாதுகை எங்கே இருக்குன்னு கேட்டால் ஒரு வீட்டை காமிப்பாங்க. அந்த வீட்டில் இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னென்னா குருராஜருடைய பாதுகை அந்த மடத்தில் ராகவேந்திர சுவாமிகளுடைய பிருந்தாவனத்திற்கு பூஜையாற்றும் அந்த அர்ச்சகர்கள் அவர்களுடைய இல்லத்திலே வைத்திருக்கிறார்கள். அதற்கு ஒரு கதை சொல்வார்கள். நீங்கள் அவங்ககிட்ட போய் பார்த்தீங்கன்னா இது ஏது என்னதுன்னு கேட்டிங்கன்னா அந்த குருராஜருடைய பாதுகை எவ்வாறு அவர்களிடம் வந்தது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அவர்களிடம் சென்றால் அந்த வீடு எங்கே இருக்குன்னு கேட்டு அங்கே போயிட்டு ராயருடைய பாதுகையை தரிசனம் செய்து வணங்கிவிட்டு மட அந்த இடத்துலேருந்து வெளியில் வந்துடுங்க. அந்த அக்ரஹாரத்திற்குள் இருந்து வெளியில் வந்த பிறகு சிறிது நேரம் டைம் இருந்தால் ஜஸ்ட்டு ஒரு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு உடனடியாக மீண்டும் மடத்திற்குள் சென்று விடுங்கள். மடத்துக்குள்ளே போனீங்கன்னா ரதோற்சவம் நடக்கும். குருராஜருக்கு அந்த பிரகலாதர் ஊர்வலம் வரிசையாக தேர்கள் மூலமாக நடந்து கொண்டே இருக்கும். சுவாமிஜி அவர்கள் வருவார்கள். இவையெல்லாம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும்.
இப்போ இது என்னென்னா, இது அந்த காலை நேரத்தில் அந்த மூலராமர் பூஜையெல்லாம் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா வந்து சுவாமிஜி அவர்களை சந்திக்க நேரம் கொடுப்பார்கள். சில நாளில் மாலையில் டைம் கொடுப்பாங்க, இரவு நேரத்திலையும் அந்த ரதோற்சவம் முடிந்த பின்னாலும் ஏதோ ஒரு நேரத்தில் mantralaya மடத்து பீடாதிபதிகள் ஸ்ரீ ஸ்ரீ சுபதீந்திர தீர்த்த ஸ்ரீபாதங்கள் அவர்களை சந்தித்து அவருடைய பொற்பாத கமலங்களில் விழுந்து வணங்கி அவரிடமிருந்து மந்திராட்சதை பெற்றுக்கொள்ளுங்கள். எந்த டைமில் வருவார்னு கேளுங்க. அந்த ஒன் டே நம்ம அங்கே இருக்கிற டைம் வந்து ஃப்ரூட்ஃபுல் டைமாக முடிஞ்சு போகணும். இங்கே நாம் எதுவும் தரிசிக்க வேண்டிய இடம் பாக்கி இல்லாமல் தரிசனம் செய்து விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு ஆத்ம திருப்தி வர வேண்டும். இந்த ரதோற்சவம் இதெல்லாம் முடிந்த பிறகு நீங்கள் அங்கேருந்து வெளியில் வந்துடலாம். வெளியில் வந்தால் அதோட முடிஞ்சு போச்சு. இதுக்கு இடையில நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு கொடுத்த டிக்கெட் இருக்கு இல்லையா, அந்த டிக்கெட் வாங்கினீங்க பாருங்க, அந்த டிக்கெட்டை வந்து ஒரு கவுண்டர் சொல்லுவாங்க. அந்த கவுண்டரில் கொண்டுட்டு போய் கொடுத்தீங்கன்னா அந்த டிக்கெட்டுக்கு நீங்கள் கொடுத்த நன்கொடைக்கேற்ப அதற்கு உண்டான பிரசாதங்கள் உண்டு, வஸ்திரங்கள் உண்டு. அது எங்கே கொடுக்குறாங்கன்னு கேட்டு அதையும் நீங்கள் வந்து போயிட்டு கலெக்ட் பண்ணிடணும் கண்டிப்பாக மறக்காமல். பரிமள பிரசாதம் அங்கே இல்லைன்னா வெளியே வந்து கவுண்டரில் விற்பாங்க. பரிமள பிரசாதம் வாங்கி நம்ம நண்பர்கள்லாம் கொடுக்கணும் இல்லையா? ஊரில் வந்தால் கேட்பாங்க எல்லாரும், ஏன்பா mantralayam போயிட்டு வந்து, ஏன்பா mantralayam போயிட்டு வந்து என்னம்மா கொண்டு வந்தீங்க, என்ன பிரசாதம் இருக்கா, அக்ஷதை இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. எடுத்து வந்துடலாம். சுவாமிஜியிடமிருந்து வாங்கக்கூடிய அக்ஷதை, அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மந்திராலயத்திலிருந்து வாங்கக்கூடிய அக்ஷதை, மடத்திலிருந்து, இது எல்லாம் ஒன்றாக சேர்த்து நீங்கள் என்ன பண்ணணும், வீட்டில் ஒரு பாக்ஸில் அதை போட்டு வச்சுக்கணும். எப்போவுமே வச்சுட்டு அதற்கும் தினம் தொட்டு வணங்கி வர வேண்டும். தேவையெனில் அதனை அவ்வப்போதோ தினமும் வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். ஆசீர்வாதங்கள் அதெல்லாம் தலையில் எடுத்து வச்சுக்கலாம். அதில் இதுதான் வந்து ஒரு நாள் முழுக்க காலை முதல் மாலை வரை முழுவதுமாக நேரத்தை வீணாக்காமல் நம்முடைய தரிசனம் அப்படிங்கிறது இவ்வளோதான். அந்த இடத்துல தரிசனம் செய்ய வேண்டியது. இன்னும் ஒரு படி எக்ஸ்ட்ரா போய் நாங்கள் பார்க்கணும் சார், பிக்ஷாலே பஞ்சமுகி தவிர வேற ஒன்று போகலாமா, என்ன சார் போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்பாவாறு கெட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது அந்த இடத்துல. நிச்சயம் அதையும் போய் தரிசனம் பண்ணுங்க. அங்கேயும் ஒரு வந்து ஒரு சுவாமிஜி இருக்கிறார். அவர் வந்து ஒரு பக்தர். அவருக்கு அவருக்குன்னு சில பல கதைகள் உண்டு, சரித்திரங்கள் உண்டு. அந்த இடத்தில் போயிட்டு அதை தரிசனம் பண்ணுங்க. ஸோ இவற்றையெல்லாம் முழுவதுமாக முடிச்சிட்டா ஒன் டே ஃபுல்லாக மந்திராலயத்தில் குருராஜரிடம் நாம் தரிசிக்க வேண்டிய இடங்கள் எல்லாமே தரிசனம் பண்ணிட்டோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இது நிறையா இருக்குது. இன்னும் இது நம்ம சொல்லிகிட்டே போனால் வந்து ரொம்ப இன் லென்த்தியாக போகும். எவ்வளோ இது வந்து ஷார்ட் பண்ணி சொல்ல முடியுமோ அவ்வளோ ஷார்ட்டாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் ஒரு இன்ட் போட்டு நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணி வச்சுட்டு ஒவ்வொன்றும் நம்ம தரிசனம் பண்ணுமா அப்படின்னு பாருங்கள். என்கிட்ட கூட நிறைய நபர்கள் கேட்பாங்க சில பேர், சார் நாங்கள் mantralayam போகிறோமாங்க, என்னெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு வந்து நான் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து இதெல்லாம் point one point two three four five சிக்ஸ்னு வரிசையாக டைப் பண்ணி இதெல்லாம் வரிசையாக சென்று தரிசனம் செய்து வாருங்கள், இவ்வளோ தான் அங்கே இருக்கக்கூடிய விஷயம், இது தரிசனம் பண்ணிங்கன்னா போகிறோம், எல்லாத்தையும் தரிசனம் பண்ண மாதிரி தான் அப்படின்னு சொன்னேன். எவ்வளவு நேரங்கள் கிடைக்குதோ அவ்வளவு நேரம் நாம் வந்து அந்த பிருந்தாவனத்திற்குள் gururajar அமர்ந்திருக்கக்கூடிய அந்த வளாகத்திற்குள் நம்ம நிச்சயமாக நீண்ட நெடுநேரம் அந்த இடத்துல அமர்ந்திருக்கணும், பிரார்த்தனை பண்ணணும்.
நம்ம அதுக்கு தான் போகிறோம். எவ்வளோ நேரங்கள் செலவு பண்ணி எவ்வளோ நேர பிரயாணம் எடுத்துக்கொண்டு அந்த இடத்துக்கு நம்ம போகிறோன்னா, அந்த ஒன் டே அங்கே இருக்கும்போது அந்த ஒன் டே வந்து முழுவதுமாக அந்த நேரம் வந்து குருராஜரிடமிருந்து அருள் பெறும் நேரமாக எப்போதுமே நமக்கு அமைந்து கொண்டிருக்க வேண்டும். நம்ம ஒன்ஸ் அவர் முன்னாடி போனாலே அவர் தெரிந்து கொண்டு விடுவார், நாம் யார், என்ன, எதுக்கு வந்திருக்கோம், இதுக்கு முன்னால் என்ன நடந்தது, இதுக்கு பின்னால் என்ன நடக்க போகுது, உங்களுக்கு என்ன பேலன்ஸ் இருக்குது, என்ன கொடுக்கணும், கொடுத்த வரைக்கும் போதுமா, கொடுத்ததை ஒழுங்காக பயன்படுத்தினாங்களா, இல்லை வந்து மிஸ்யூஸ் பண்ணாங்களா, இதெல்லாம் கூட்டி கழித்து பார்த்து அதுக்கு தகுந்தாற்போல் வெவ்வேறு அனுகிரகங்களையும் ஆசிகளையும் அவர் நிச்சயம் கொடுப்பார். அதனால தான் நம்ம சொல்லுவோம், அனைவரின் கணக்கிற்கும் மிக துல்லியமாக விடையை வழங்கும் வித்தகநாதன் மந்த்ராலய மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள் அப்படின்னு நம்ம சொல்லிட்டே இருப்போம். நம்மளுடைய பிரார்த்தனை அவருடைய அவருடைய கவனத்திற்கு நீங்கள் வேண்டவில்லை என்றாலும் கூட உங்களுடைய மனதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதை அனலைஸ் பண்ணி கேதர் பண்ணி அதை கொடுக்க வேண்டிய நேரத்தில் கொடுத்து விடுவார். ஒரு அற்புதமான அருள், அவருடைய அனுகிரகம் ஆசிகள் அவரிடமிருந்து பெறுவது அப்படிங்கிறது மிகப்பெரிய அருள்ங்க. அது நிச்சயமா நிச்சயம் உங்கள் எல் அனைவருக்கும் அவருடைய அருளும் ஆசிகளும் கிடைக்கணும். மந்திராலயமே போக முடியல சார், ரொம்ப நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய பக்தர்கள், உங்கள் ஊருக்கு பக்கத்தில் எந்த கோயில் இருக்கோ, உங்கள் ஊரில் எந்த மடங்கள் இருக்கோ, ராகவேந்திர சுவாமி மடங்கள், அங்கு சென்று தரிசனம் செய்யுங்கள். நிச்சயமாக மடங்களே இல்லை அப்படின்னு சொன்னால் உங்கள் இல்லத்திலேயே அவரை தரிசனம் செய்யுங்கள். சார் எங்கள் வீட்டில் ராகவேந்திர சுவாமி ஃபோட்டோவே இல்லை அப்படின்னா உங்கள் இதயத்தால் அவரை தரிசனம் செய்யுங்கள். ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக என்கின்ற அந்த நாமம், அவருடைய திருநாமம், அந்த பெயர், அதுதான் மிகப்பெரிய மந்திரம். ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக அப்படிங்கிற மந்திரம்தான். நிச்சயமாக அவரை பிரார்த்தியுங்கள், வணங்குங்கள், வேண்டுங்கள். இந்த மானிட பிறவியை மிக ஒரு எளிதான பிறவியாக, ரொம்ப சுலபமான பிறவியாக, ரொம்ப பிளெஸ்ஃபுல்னஸ் நிறைந்த ஒரு பிறவியாக நாம் நிச்சயம் நூறு சதவீதம் கடக்க முடியும். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.